சூதாட்ட முடிவுல பஞ்ச பாண்டவர்கள் வந்து வனவாசத்துக்கு வந்து போயிருப்பாங்க. பிற்காலத்துல போர் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்துச்சு அப்படின்னா கௌரவர்களை வந்து எதிர்த்து சண்டை போடுறதுக்கு வந்து சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் தேவை. அதனால வந்து அர்ஜுனன் வந்து இந்திரன் கிட்ட இருந்து சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பெற இந்திரலோகத்துக்கு வந்து போறாரு. தன்னுடைய மகனான அர்ஜுனனை வந்து வரவேற்கிறதுக்கு இந்திரன் வந்து நிறைய நடனங்கள் வந்து ஏற்பாடு செய்யறாரு. அங்க வந்து நடனம் ஆடுறது யாரு அப்படின்னா ஊர்வசி. ஊர்வசி அர்ஜுனன் பார்த்தா அடுத்த நொடியே அவங்க மேல வந்து காதல் கொள்றாங்க. ஏன்னா அர்ஜுனனும் வந்து பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவும் கம்பீரமாவும் வந்து இந்திரன் மாதிரி வந்து இருக்கிறனால. இப்ப வந்து அர்ஜுனன் வந்து ஊர்வசி நடனம் ஆடுறது வந்து மெய் சிலுத்து பாக்குறாரு. அதை தப்பா புரிஞ்சுக்கிறாரு இந்திரன். இந்திரன் அர்ஜுனனுக்கு ஊர்வசி மேல விருப்பம் இருக்கதா நினைச்சுக்கிட்டு ஊர்வசியை வந்து அர்ஜுனனோட அரண்மனைக்கு வந்து அனுப்பி வைக்கிறாரு. ஊர்வசி இப்ப அர்ஜுனனோட அரண்மனைக்கு வந்து தன்னுடைய விருப்பத்தை வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து சொல்றாங்க. அதை கேட்ட அர்ஜுனன் வந்து கண்ணையும் காதையும் வந்து பொத்திக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உங்க நடனத்தை வந்து மெய் சிலுத்து பார்த்தது உண்மைதான், ஆனா நான் உங்களை வந்து ஒரு தாய் ஸ்தானத்துலதான் வந்து வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாரு. ஊர்வசி பல முறை வந்து சொல்லி பாக்குறாங்க. எவ்வளவு சொல்லியுமே வந்து அர்ஜுனன் வந்து நீங்க எனக்கு ஒரு தாய் மாதிரிதான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. அதனால ரொம்ப கோபம் அடைகிறாங்க ஊர்வசி. கோபம் அடைஞ்ச ஊர்வசி வந்து அர்ஜுனனை வந்து சபிக்கிறாங்க. பிற்காலத்துல நீ ஒரு திருநங்கையா மாறி பெண்கள் மத்தியில ரொம்ப அவதிப்படுவ அப்படிங்கிற மாதிரி வந்து சபிச்சிடுறாங்க. அர்ஜுனன் வந்து ஊர்வசி கிட்ட மன்னிப்பு கேட்கறனால அவங்களோட சாபத்தை வந்து ஒரு வருடமா வந்து மாத்திடுறாங்க. பஞ்ச பாண்டவர்கள் வந்து 12 வருஷம் வனவாசம் போகணும், 13வது வருஷம் அவங்க வந்து மறைஞ்சு வாழணும். அப்படி அந்த 13வது வருடம் வந்து அர்ஜுனன் வந்து தன்னுடைய ஆண்மையை இழந்து ஒரு திருநங்கையா மாறி விரதரோட அரண்மனைக்கு போய் அங்க இருக்க அரண்மனை பெண்களுக்கு நடனம் நாட்டியம் எல்லாம் வந்து சொல்லி தராரு. இந்த மாதிரி மகாபாரத கதையில வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பகுதியோட முழு கதையுமே நீங்க கேட்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.